சொன்னீங்கன்னா நீங்க விவசாயத்தை டெவலப் பண்ணிடுறீங்க. நீங்க சொன்ன மாதிரியே ஒரு ஆளுக்கு வந்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளம் கொடுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு முதலாளித்துவ பாணியில மாத்திடுறீங்க, ஒரு சிஸ்டமேட்டிக்கா மாத்திடுறீங்கன்னா ஐடி கம்பெனியில் யார் வேலை செய்யறது? இங்க இருக்க உண்டாய் போன்ற கம்பெனிகள் இப்போ நிறைய வந்து உற்பத்தி சார்ந்த தொழிற்சாலைகள் இருக்கு. இருங்காட்டுக்கோட்டை பகுதியில் நீங்க பார்த்துருப்பீங்க. அங்க வந்து ஒரு சல்லி போய் அதை ரொம்ப சல்லிஸா லேபர் கிடைக்குது. பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாயில ஒரு லேபர் கிடைக்குது. இந்த பத்தாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா மாசம் சம்பளம் கொடுக்குற லேபர் தான் இந்த உற்பத்திக்கே அடித்தளமா இருக்காங்க. நீங்க விவசாயத்துல இருபதாயிரம் சம்பளம் கொடுத்தீங்கன்னா யார் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து வேலை செய்வாங்க? அப்ப பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு சல்லீஸாக ஒரு உழைப்பு சக்தியை வந்து இழக்கிறதுக்கு இந்த மூலதனம் தயாரா இருக்குமா? அப்படி இழக்கின்ற நடவடிக்கை ஒரு அரசியல் கட்சி அதிகாரத்துக்கு வந்து செஞ்சா இந்த மூலதனம் வேடிக்கை பார்க்குமா? இந்த கேள்விகளை எங்கேயும் பதில் கிடையாது.
ஆஹா.
அதுதான் சொல்றோம், இது ஒரு பச்சை ஏமாற்று.
ஆஹா.
இப்போ அந்நிய மூலதனத்தில் வந்து சிக்கி நிற்கிறோம் நம்ம. இந்தியா முழுவதுமே பொருளாதார வளர்ச்சி என்பது பெரும்பகுதியாக அந்நிய மூலதனத்தை சார்ந்துதான் இருக்கு. அப்ப அந்நிய மூலதனத்தை நீங்க நிராகரிச்சுட்டு அதை விடிச்சிட்டு நீங்க பா அப்பனா நீங்க என்ன செய்யணும்னா அது ஒரு புரட்சிகர மாற்றத்தில் தான் சாத்தியமாகும்.
சரி சரி சரி.
சொல்றேன் இல்லைங்களா? இப்ப நம்ம என்ன மக்கள் அதிகார கழகம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு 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 இந்த அரசு கட்டமைப்புக்கு வெளியேன்னு தான் சொல்லுது, இதுக்குள்ளன்னு சொல்ல நாங்க.
ஆஹா ஆ.
அப்ப இதுக்கு வெளியேன்னா அது வந்து வெறுமனே நீங்க சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் போய் வெளியெல்லாம் மாற்ற முடியாது. அப்ப இதை நிராகரிக்கணும். இதை நிராகரிக்குது என்பது ஒரு அமைப்பின் நடவடிக்கை அல்ல, ஒரு கட்சியின் நடவடிக்கை அல்ல.
சரி.
ஒரு கட்சி இந்த கொள்கையை மக்களிடம் எடுத்து சென்று அதை மக்களுடைய கோரிக்கையாக மக்களுடைய கோரிக்கையாக மாற்றி ஒரு மக்கள் எழுச்சியின் ஊடாகத்தான் நீங்க இதற்கு மாற்று என்பதை நிறுவ முடியும்.
ஆ.